கோவையிலிருந்து பெங்களூர் செல்லும் வந்தே பாரத் ட்ரெயினுக்காக விக்னேஷ், சுபா, சுபா அப்பா அம்மா அனைவரும் காத்திருந்தனர். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விக்னேஷ் அப்பா அம்மா சேலம் ஸ்டேஷனில் வந்து சேர்ந்து கொள்வார்கள். ட்ரெயின் வந்ததும் நால்வரும் தங்கள் இருக்கைகளில் அமர்ந்தனர். ட்ரெயின் மிக வேகமாக சேலம் சென்றடைந்தது. விக்னேஷ் அப்பா அம்மா அங்கு ஏறிக்கொண்டனர். அத்தை மாமாவை பார்த்து புன்னகைத்தாள் சுபா. சுபாவையும் விக்னேஷையும் பார்த்து சிரித்தபடியே பையிலிருந்து மல்லிகைப்பூவை எடுத்து சுபாவிடம் கொடுத்தாள் கமலா. தலையில் ஏற்கனவே பூ வைத்தாலும் அத்தை கொடுத்த பூவையும் வாங்கி தலையில் வைத்து கொண்டாள்.
ஸ்டேஷன் பெங்களூர் நகரை வந்து அடைந்ததும் கால் டாக்ஸி ஒன்றை பிடித்து ராஜாஜி நகரில் அமைந்துள்ள அப்பார்ட்மெண்ட்டிற்குள் நுழைந்தனர். அந்த அப்பார்ட்மெண்ட் மிகவும் வசதியானது. அனைத்து வசதிகளையும் கொண்டது. நீச்சல் குளம், cinema theatre, prayer hall, skating area, walking area, football court என சகல வசதிகளையும் உடையதாக இருந்தது.
விக்னேஷ் சுபா பற்றி கொஞ்சம். சுபா பேரழகி இல்லாவிட்டாலும் மதிக்கத்தக்க அழகிலே இருந்தாள். பிஎஸ்சி நர்சிங் முடித்து தனியார் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்து வந்தாள். விக்னேஷ் பற்றி கொஞ்சம். மிடுக்கான தோற்றம், யாரையும் வசீகரிக்கும் பார்வை, நல்ல உயரம், சிவந்த நிறம், எம்ஏ படித்து ஐடியில் 2 லட்சம் சம்பளம் வாங்கும் ஓர் இளைஞன் விக்னேஷ். சேலத்தில் இருக்கும் விக்னேஷ் குடும்பத்திற்கு உறவினர் மூலமாக சுபா பற்றி தெரிய வர உடனடியாக பெண் பார்க்கும் நிகழ்ச்சி நடந்தது. பெண்ணின் குடும்பத்தாரும் மாப்பிள்ளையின் குடும்பத்தாருக்கும் பிடித்து போக முக்கியமாக சுபா விக்னேஷ் இருவருக்கும் பிடித்து போயிற்று. திகிலும் மர்மமும் நிறைந்த இந்த கதையின் தொடர்ச்சியை படிக்க காத்திருங்கள்.